வாசகர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாஸ்கரா ஜோதிட நிறுவனர் திலக் கே பாஸ்கரன் பேசுகிறேன். இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ள பார்வை முறைக்கும் பாஸ்கரா ஜோதிட முறையில் உள்ள பார்வைக்கும் என்ன வேறுபாடு என்பதை பற்றி ஒரு சிறிய ஆய்வு செய்வோம். பாரம்பரிய ஜோதிட முறையில் எல்லாரும் கிரகங்களை அடிப்படையாக வச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வித பார்வைகளை சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து பார்வையை பாவங்களுக்கு கொடுக்கறதுனால அங்கே கிரகங்கள் ஒன்பது கிரகங்களாக இருக்கிறதுனால அவங்க எதை எடுத்துக்கிட்டாலும் ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று ஏழு, மூணு பதினொன்று பார்வை, நாலு எட்டு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வெவ்வேறான பார்வைகளை வந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம இந்த அறையில் எல்லாருமே இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்கலாம். ஆனால் பார்வை எல்லாருக்கும் ஒன்று தானே, எப்படி ஒன்றுன்னு சொல்லலாம்? இப்போ என்னுடைய முகம் இருக்குது, நான் பார்க்கணும்னா ஒன்று எனக்கு மேலே இருக்கிற நபரை பார்க்கலாம், அல்லது எனக்கு நேராக இருக்கிற நபரை பார்க்கலாம், எனக்கு கீழே உள்ள நபரை பார்க்கலாம். அதே வேளையில் வலப்புறம் பார்க்கலாம், இடப்புறம் பார்க்கலாம். யாராவது பின்பக்கம் இருந்தால் இது மறைவான பார்வை. அப்போ நம்ம கண்களுக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காருன்னா அவர் உருவம் தெரியாது, ஆனால் யாரோ நம்ம பின்பக்கம் ஒரு ஆள் நிற்கிறாருங்கிற அந்த உணர்வு தெரியுது இல்லையா? புரியுதா? அதுபோல் நமக்கு ஆறு வித பார்வைகள் உண்டு. இந்த ஆறு வித பார்வைகளை தான் நம்ம முன்னோர்கள் ஆட்சி உச்சம், நீசம் சமம், நட்பு பகை அப்படின்னு ஆறு வகை பார்வைகளை சொல்லியிருக்காங்க. எல்லா மனிதனும் ஆறு விதமாக தான் பார்க்க முடியும். மனிதர்கள் எப்படி பார்க்கின்றோமோ அதே போலதான் கிரகங்கள் பாவங்களை பார்க்கும் என்பதை அவர்கள் உணரவில்லை. கிரகங்கள் பாவங்களை பார்க்கணும்னா இவங்க சொல்லக்கூடிய பாவை பார்வை ஒன்பது வித பார்வைகள் தான் இருக்க வேண்டும்.
நமது பாரம்பரிய ஜோதிட அன்பர்கள் பயன்படுத்தும் பார்வைகள் நூற்றி இருபது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, அறுபது இப்படி பார்வைகள் தான் அவங்க எடுக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்பது வித பார்வைகள் தான் அவங்க எடுப்பாங்க. ஒன்பது கிரகங்கள் தானே இருக்குது. அப்போ ஒன்பது கிரகங்களுக்கு ஒன்பது பார்வை இருக்குது அப்படின்னு எடுக்கிறாங்க. ஆனால் பாவங்கள் வந்து பன்னெண்டு இருக்குல்ல, பன்னெண்டு பாவம் இருக்குல்ல. இந்த பன்னெண்டு பாவங்களை எப்படி கிரகங்கள் பார்க்கும்? பாவம் பார்வை அப்படின்னா கிரகங்கள் பாவங்களை பார்க்கிறது, பாவங்கள் கிரகங்களை பார்ப்பதில்லை. இப்போ என் கண்ணு எனக்கு முன்னாடி உள்ள நிகழ்வதே பார்க்கணும் இல்லையே, என்னைய பார்க்குமா? பார்க்காதுல. அப்போ என் கண்ணினுடைய இடைவெளி எவ்வளவு? கருவெளி ஒரு புள்ளி தானே. நான் இப்படி கை வச்சு இப்படி பார்த்தேன்னா இந்த புள்ளி வழி ஒரு வீவ் நூற்றி இருபது டிகிரி வீவ், முப்பது டிகிரி வீவ் இருக்கும். ஒரு நட்சத்திரத்தில் இருந்து பார்க்கும்போது நூற்றி இருபது டிகிரி வியூஸ் தெரியும். புரியுதா? அப்போ இந்த பார்வைகள் ஆறு வித பார்வைகள் இருக்கு. இந்த ஆறு வித பார்வைகளில் எது வலிமையான பார்வை? நம்மளுக்கு மேலே இருக்கவனை பார்க்குறோம்ல, அதுதான் பார்வை, ஸ்ட்ராங்கான பார்வை. மத்தியத்தில் இருக்கிறது நடுத்தர பார்வை, கீழே இருக்கிறது அதை விட நடுத்தரம், வலம் இடம் பார்க்கறது அதை விட கம்மி, பின்பக்கம் இருக்கிறது நம்ம கம்மியாக தான் பார்க்க முடியும், உணரத்தே முடியும், பார்க்க முடியாது. இதுபோல ஆட்சி உச்சம் என்பது வலுவான பார்வை, நட்பு பகைங்கிறது மத்தியமான பார்வை, பகை நீசன்கிறது அசுப பார்வை. இந்த ஆறு வித பார்வையை தான் நமது முன்னோர்கள் ஆட்சி உச்சம் நீசம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல கிரகங்களை வந்து பாவர் சுவர் அப்படின்னு இரு கோணங்களில் பிரித்து, சனி ராகு தீய கிரகம், குரு சுக்கிரன்னா நல்ல கிரகம் அப்படின்னு நம்ம ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிட்டு இதை பார்வைகளை கிரகங்களுக்கு கொடுக்குறாங்க. எந்த கிரகமும் அதற்கென தனியாக ஒரு குணங்கள் இல்லை. ஐம்பது பெர்சன்ட் நன்மையும் ஐம்பது பெர்சன்ட் தீமையும் தான் செய்யும். இப்போ நான் நல்லவனா கெட்டவனான்னு கேட்டீங்கன்னா, நான் நாலு பேர்த்துக்கு நல்லவனாக இருப்பேன், நான் நாலு பேர்த்துக்கு கெட்டவனாக இருப்பேன். அப்போ பாஸ்கரன் நல்லவன்னு சொல்லுவீங்களா கெட்டவனான்னு சொல்லுவீங்களா? அது ஏன்? எனக்கு சாதகமான லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சாதகமாக தெரியுவேன், எனக்கு பாதகமான லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நான் பாதகமாக தெரிவேன். அப்போ நான் நல்லவனும் கிடையாது கெட்டவனும் கிடையாது. யாரை சந்திக்கின்றனோ அதற்குரிய காரகங்களுக்கு தான் நான் மாறுவேன்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்கள் அப்பா பார்த்தோன்னே எங்கள் அப்பா கேரக்டருக்கு நான் மாறுறேன்ல, எங்கள் அம்மாவை பார்த்தோன்னா அம்மா கேரக்டருக்கு மாறுறேன், என் மனைவியை பார்த்தோன்னா மனைவி கேரக்டருக்கு மாறுறேன், என் பிள்ளைகளை பார்த்தோன்னா பிள்ளைய கேரக்டருக்கு வாங்குறேன், என்னுடைய உறவுகளை பார்க்கும்போது அவங்கவுங்க கேரக்டருக்கு நான் மாறுறேன்ல. அப்போ எனக்கு ஒரு கேரக்டர் தான் இருக்கா? அப்போ எத்தனை விதமான நபர்களை சந்திக்கிறோனோ அந்தந்த காரகங்களுக்கு என்னை மாற்றிக்கொள்கிறேன் அல்லவா? அப்போ ஒரு கிரகத்துக்கு ஒரு காரகம் தான் நம்ம சொல்ல முடியுமா? எண்ணற்ற காரகங்கள் இருக்கு. எப்போ என்னுடைய சுய காரகங்களை நான் எப்போ காட்டுவேன்? என்னுடைய சொந்த விஷயங்கள், நான் சாப்பிட்ற சாப்பாடு, உணவு, உடை, மருந்து, மனைவி, மக்கள், இவங்ககிட்ட மட்டும்தான் என்னுடைய சுய கேரக்டரை நான் காட்ட முடியும். எங்கள் அப்பாட்ட போய் என் சொந்த கேரக்டரை காட்ட முடியுமா? ஒரு குரு அப்படிங்கிற கிரகம் நல்ல கிரகம் அப்படின்ட்டு நீயா ஒரு கற்பனை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது எப்படி சரியாக வரும்? சூழ்நிலைக்கு ஏற்ப தானே எல்லாரும் நல்லவனா கெட்டவனா மாற முடியும். அப்படி இருக்கும்போது நல்லவர் கெட்டவர் அப்படின்னு பகுக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்ப ஒரு கிரகத்துக்கு பனிரெண்டு பாப காரகங்கள் இருக்கிறதுனால ஐம்பது பர்சன்ட் நன்மையும் ஐம்பது பர்சன்ட் தீமையும் இருக்கத்தே செய்யும். அதுக்காண்டி குரு எட்டுல போய் இருந்தோம்னா நல்லவர்னு சொன்னீங்கன்னா நம்ம தப்பு தேவை. எட்டுல இருந்தாலும் சட்ட ரீதியாக சிக்கல் வரும்ல நம்மளுக்கு. அப்ப கிரக காரகத்தை எடுத்துட்டு மல்லு கட்டக்கூடாது. கிரக காரகம் பாவத்திற்கு ஏற்பதே மாறும். பாவம் என்பது ஒரு நாடக மேடை. ஒன்பது கிரகங்களும் நடிகர்கள். அந்த மேடையில போய் ஏறின உடனே அவரவர் கேரக்டர்ல போய் அந்தந்த கேரக்டர் நடிப்பார். அதுக்காண்டி எல்லாரும் ஒரே கேரக்டர்ல நடிப்பாங்கன்னு சொல்றது தவறு. புரியுதா? அப்ப பாவத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வரும். அதுபோல பார்வைகள் என்பது வெஸ்டர்ன் பார்வை இருக்கு, ட்ரெடிஷன் மெத்தட் பார்வை இருக்கு. எல்லாருமே கிரகத்துக்கு கிரகம் தானே பார்க்குறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, இப்போ சூரியன் மூணாம் பாதத்தில் இருக்கார். சூரியன் மூணாவது பாதத்தில் இருக்கார். வேற ஏதாவது கிரகம் மூணாம் பாதத்தில் இருக்கா? மூணாம் பாதத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் தானே அது மிதுனம், துலாம், கும்பத்தில் அந்த கிரகம் இருக்கும். அப்போ மி மிதுனத்தில் சூரியன் வந்து சாரி சூரியன் மூணாவது பாதத்தில் இருக்கிறதுனால மிதுனம், துலாம், கும்பராசியில தானே இந்த மூணாம் பாதம் போய் உட்காரும். இது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மூணாம் பாதம்னா இது துலாத்தில் தானே உட்காரும். புரியுதா? அம்சத்தில் எந்த கிரகமாவது மிதுனத்திலேயோ கும்பத்திலேயோ இருக்குமா? அப்ப இங்க பாதசாரத்தை வச்சுதான் பார்வை எடுக்கணும். பாதசாரத்தை வச்சுட்டே பாதத்தை எடுக்கணும். இங்க ஒரே நட்சத்திர பாதத்துல எந்த கிரகமும் இல்லை, மூணாம் பாதத்துல வேற கிரகமே இல்லை.
செவ்வாய், புதன், சுக் கேது இந்த கிரகம் பூரா ரெண்டுல இருக்கு, அதனால கிரக சேர்க்கையின் பலனை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சனி சனி கேது.
அது எப்படி கிரக சேர்க்கையின் பலனை தரும்?
அது வேறு நட்சத்திரத்தில் இருக்கு, அது வேறு நட்சத்திரம்.
அப்ப இதே மூணாம் பாதத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாலே கிரக சேர்க்கை வேலை செய்யும். இங்க மூணுல சூரியன் மட்டும்தான் இருக்கான், புரியுதா? அதே இது புதன் வந்து ரெண்டாம் பாதத்துல இருக்கான், கேது ரெண்டாம் பாதத்துல இருக்கான். இந்த செவ்வாயும் செவ்வாயும் ரெண்டாம் பாதத்துல இருக்கார், சந்திரன் பத்துல இருக்கார். அப்ப இந்த புதனும் கேதுவும் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்குல்ல, ஒரே நட்சத்திரத்துல இருக்கு இல்லையா? அப்ப இந்த புதனும் கேதுவும் கிரக நெருக்கம் பெற்று ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கிறதுனால அம்சத்திலையும் அந்த கிரகம் கன்னியில இருக்கும். அப்ப ரிஷபம் கன்னி மகரத்துல இந்த ரெண்டாம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்வை பெறும். புதனும் கேதுவும் ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கிறதுனால அம்சத்துல கன்னிலே இருக்கும் ரெண்டுமே. அப்ப ராசியிலும் ஒரே நட்சத்திர பாதத்தில் ஒரே இடத்துல இருக்கும்போது அம்சத்திலும் ஒரே இடத்தில் அந்த ரெண்டு கிரகமும் இருந்துச்சுன்னா அது வந்து கிரக நெருக்கம், கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிறோம். புரியுதா? அதே இது ரெண்டாம் பாதத்துல சந்திரன் கன்னியில தானே இருக்கேன் அம்சத்துல, சூரியன் நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல வரும்போது சூரியன் நட்சத்திரம் தனுசுல இருந்து மகரத்துல இருப்பார். அப்ப கன்னியில இருக்கக்கூடிய கேதுவும் புதனும் செவ்வாயை பார்க்கிறது. புரியுதா? இப்படித்தான் பார்வையை எடுத்துக்கிறணும். அப்ப இந்த கிரகங்களை வச்சு நீங்க பார்வையை எடுத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்குள்ளதான் பார்வை வரும். புரியுதா? ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு ஒன்னாம் பாதத்துல இருக்கார்ல, வேற எந்த கிரகமும் ஒன்னாம் பாதத்துல இல்லைல்ல. அப்ப குரு மீனத்துல புதனுடைய நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல இருக்கிறதுனால அம்சத்துல தனுசுல தான் இருக்கும். அப்ப மேசம் சிம்மம் எந்த கிரகமும் இருக்காதுல அம்சத்துல. அப்ப இந்த குரு எந்த கிரகத்தையும் பார்க்கவில்லை. ஆனா என் ஜாதகத்துல குரு அஞ்சுல இருக்காரு, சந்திரன் கன்னியில இருக்காரு, குரு மீனத்துல இருக்காரு. இங்க குரு சந்திரன் ஏழாம் பார்வையா பார்க்கிறியான் அப்படின்னு சொல்றாரு.
இதை எப்படி பார்வைன்னு ஏற்றுக்குருவிய? புரியுதா? அப்போ நான் பிறந்ததில் குரு ஒன்றாம் பாதத்தில் இருக்காரு, சந்திரன் ரெண்டாம் பாதத்துக்கு போயிட்டார். அப்போ நான் பிறந்த உடனே இங்கே எனக்கு குருச்சந்திர யோகம் எப்படி வேலை செய்யும்? அப்போ குருச்சந்திரன் பார்வை இருக்காதா? அது எப்போ வரும்? நான் பிறந்தது சந்திரன் வந்து சூரிய திசையில ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறதுனால அடுத்து சந்திர திசை வரும்ல.
சந்திரன் பார்வை
சந்திர திசையில ஒன்னாம் பாதத்தை கடக்கும் வரை சந்திர திசை பத்து வருஷம்ல. அப்ப ரெண்டரை வருஷம் கன்னியில அஸ்த நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல சந்திரன் போவார் இல்லையா?
ஒன்றாம் பாகம். அந்த ரெண்டரை வருஷம் பார்வை.
அப்ப குரு ஒன்னாம் பாதத்துல இருக்கிறார் இல்லையா?
ஆமா,
சந்திரன் மேஷத்தில் இருக்கும்.
புரியுதா?
சந்திரன் மேட்ச் ஒன்று ஐந்துல பார்வை.
அப்ப சந்திரன் அஸ்தம் ஒண்ணுல வரும்போது கன்னியில மேசத்துல இருப்பாரு அம்சத்துல. அதே குரு என்ன செய்யறாரு? ஒன்னாம் பாதத்துல இருக்கிறதுனால
பார்வை
ஒன்று
தனுசுல இருப்பார். அப்ப சந்திரன் ஒன்று மேசத்துல அம்சத்துல இருந்து தனுசில் உள்ள குருவை தனது ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார்.
ஒன்பதாம் பாவம்.
அப்ப எனக்கு சந்திர தசை சன் ரெண்டரை வருஷம்தான் அந்த குருவை சந்திரன் பார்ப்பார்.
இதுதான் குரு சந்திர யோகம்.
அப்பதான் எனக்கு குருச்சந்திர யோகம் வேலை செய்யும். அடுத்து எப்ப பார்ப்பாரு?
திரும்ப அடுத்த அடுத்தது
அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல வருவார்களா? அப்ப சித்திரை ஒண்ணுல இருக்கும்போது செவ்வாய் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல சந்திரன் வரும்போது அம்சத்துல சிம்மத்துல இருப்பான்ல.
சிம்மத்தில் சிம்மத்தில் சிம்மத்தில்
அப்ப சந்திரன் சிம்மத்தில் இருந்து தனுசுவில் உள்ள குருவை பார்க்கின்றார்.
ஐந்தாம் பார்வை. ஐந்தாம் பார்வை.
புரியுதா? இதத்தே கிரக பார்வை அப்படின்னு சொன்னார். புரியுதா? இந்த கிரக பார்வை அன்னைக்கு தேதியில பிறந்த எல்லாத்துக்குமே இதே நிலை தானே. நீங்க அதுல எப்படி வேறுபட்டு எடுப்பீங்க? புரியுதா? இப்ப குரு ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கு இருக்கிறார். பிறக்கும் போது இங்க ஒன்னாம் பாவம் மூணு ஆறு ஏழாம் பாவத்துல விழுகுதா ஒன்னாவது பாதம்.
ஆமா,
அப்ப இந்த குரு இந்த முதல் பிறந்த குழந்தைக்கு மூணு ஆறு ஏழாம் பாவத்தை பார்க்கிறது.
புரியுதா? குரு ஒன்னாம் பாவத்தில் இருக்காரு,
பாவத்தை பார்க்கிறார்.
ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறாரு.
பாதத்தை பார்வை
ஒன்னாம் பாதத்தில் உள்ள கிரகங்கள் வேறு கிரகங்கள் இல்லை. அதனால கிரகத்துக்கு கிரகம் குருவுக்கு பார்வை இல்லை.
பார்வை
புரியுதா? இந்த குரு ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறதுனால இந்த குரு பாவத்தை பார்க்கிறார்.
பாவம்.
இங்க பாவத்துல மூணாம் வீடு, ஆறாம் வீடு, ஏழாம் வீடு ஒன்னாம் பாதத்துல விழுந்திருக்கா?
ம்.
அப்ப இந்த குரு இந்த முதல் பிறந்த குழந்தைக்கு ஒன்று ஆறு ஏழு என்ற பாவத்தை பார்க்கிறது. புரியுதா? அடுத்து இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு மூணு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பத்து வருதா?
ஆமா.
அப்ப ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு மூணு அஞ்சு பத்தாம் பாவத்தை குரு பார்க்கிறார். இதே மூன்றாவது குழந்தை பிறந்தைக்கு ரெண்டு அஞ்சு பத்தாம் வீடு வருது இல்லையா? அப்ப ரெண்டு அஞ்சு பத்தாம் பாவத்தை குரு பார்க்கிறார். கிரக பார்வையை இங்கு இப்படித்தான் பார்க்கணும். கிரகத்துக்கு கிரகம் பாவ பார்வை பார்க்கறது அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அன்னைக்கு தேதியில பிறந்த எல்லா குழந்தைக்கும் இதே கிரக நிலை தானே. நீங்க எப்படி இருவேறுபட்ட பார்வையில நீங்க எடுக்க போறீங்க? இது வந்து முதல் கோணல் முற்றிலும் கோணல். பார்வைங்கிறத எப்படி எடுக்கணும்? கிரகத்துக்கு கிரகம் எடுக்கக்கூடாது. கிரகங்கள் பாவங்களை தான் பார்க்க முடியும், கிரகங்கள் கிரகங்களே பார்க்க முடியாது. இப்ப நீங்க என்னை சந்திக்க வர்றீங்கன்னா என்னை சந்திக்க வர்றீங்கன்னா நீங்க என்ன விஷயமா என்கிட்ட வந்திருக்கீங்கன்னே நான் யோசிக்கணும். நீங்க ஏன் வந்தீங்கன்னு நான் யோசிக்க கூடாது. புரியுதா? அப்ப நீங்கிறது ஒரு கிரகம் மாதிரி, நீங்க என்ன நோக்கத்துல வந்திருக்கீங்க அப்படிங்கிறது பாவங்கள். உங்களுடைய நோக்கத்தை அறிவது பாவம். இதைத்தே நம்ம முன்னோர்கள் காக்கை நோக்கறியும் கொக்கு சப்தம் அறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மருத்துவர் வர்றவனுடைய நோக்கத்தை அறியலாம், ஜோசியன் அவனுடைய நோக்கத்துக்கு அது தீர்வு காண முடியும். அவன் சப்தத்தையும் அறிவான், நோக்கத்தையும் அறிவான். அதனால நோக்கம்ங்கிறது காக்கையை போல இருக்கணும். வர்றவருடைய நோக்கத்தை நாம் அறிவதற்கு காகத்தை போல ஒரு கல் எடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த காக்கா பறந்து போயிடும். ஆனால் கொக்கு அப்படி கிடையாது. அந்த கல்லை எடுத்து எரிஞ்சு டொப்புன்னு சத்தம் கேட்டாதே அது பறக்க ஆரம்பிக்கும்.
நிகழ்வு நடந்ததா?
அதனால ஒரு நிகழ்வை நடத்துவது பாவம், அந்த நிகழ்வை முடிப்பது கிரகம். அங்கதான் காரகங்கள் அங்கே வந்து உட்காரும்.
அப்போ நம்ம பாவமே தொடாமல் நம்ம வந்து பலன் சொன்னோம்னா எந்த விதத்துக்குள்ள அது கரெக்டாக நடக்கும். அப்போ நம்ம இருவேறுபட்ட ஜாதகம் கணிக்கிறதுல ஒரு பிரச்சனை, இருவேறுபட்ட பா பார்வைகளை எடுக்கிறது பிரச்சனை. அப்போ இருவேறுபட்ட ஆட்சி உச்ச நீசம் எடுக்கிறதுலையும் இதே பிரச்சனை தானே வரும். புரியுதா? அப்போ பாவம் என்பது ஒரு செயலின் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்கும் பாவம் வேலை செய்யும். அந்த செயல் முடிந்த பின் காரகம் வேலை செய்யும். இப்போ நான் ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் கேட்டு எதிர்பார்க்குறேன். காலையிலேருந்து கடனுக்காண்டி அலையிறேன். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு முருகேசன்கிறவர் வந்து எனக்கு வந்து பணம் கொடுக்குறாரு. நம்ம கடைசியாக என்ன சொல்கிறோம்? அப்பா காலையிலேருந்து அலைஞ்சேன்டியா, சாயங்காலம் முருகேசத்தையும் வந்து ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ காலையிலேருந்து நீங்கள் ஆரம்பித்த அலைச்சல் அவர்கிட்ட கடை வாங்குற வரைக்கும் நீங்கள் அலைஞ்சிருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு நிகழ்வு பாவம் வேலை செஞ்சதுனாலதான் நீங்கள் போய் அதில் என்ட்ரி ஆகுறீங்க. அது என்ட்ரி ஆகி அந்த இது ஃபினிஷ் ஆகுது இல்லையா, அந்த இது கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, அப்போ வந்து காரகம் வேலை செய்யும். முருகேசன் செவ்வாய், அந்த செவ்வாய் கிரகம் வந்து அவருக்கு அந்த கடனை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதுபோல் ஒரு செயலின் ஆரம்பம் முதல் முடியும் வரை பாவங்கள் தான் முன்னின்று செயல்படும். அந்த செயல் முற்று பெறும்போது கிரககாரகம் அங்கே வந்து செயல்படும். கிரகங்கள் பார்வை பெறுது அப்படிங்கிறது இந்த மாதிரி பாவங்களை தான் பார்வை பெறும். இப்போ கிரகத்துக்கு கிரகம் உச்சம் பெறுது ஆட்சி பெறுதுன்னா அது என்ன அர்த்தம்? எந்த கிரகம் உச்சம் பெற்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை பார்க்கிறதோ அந்த பாவ செயலை அந்த கிரகம் வலிமையாக செய்யப்போகிறது. அது நல்ல பாவமாக இருந்தால் நன்மையை வலிமையாக செய்யும், கெட்ட பாவமாக இருந்தால் கெடுதலை வலிமையாக செய்யும். அதே நட்பு பெற்ற கிரகமோ சமம் பெற்ற கிரகமோ ஒரு கிரக ஒரு பாவத்தை பார்க்கிறது என்றால் அது ஒரு ஐம்பது பர்சன்ட் நன்மையை செய்யும். நீசமோ பகையோ பெற்றிருந்தால் அந்த பாவம் பலகீனமான செயல்களை செய்யும். புரியுதா? இதைத்தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கீரை விற்கிறவனுக்கு யோகம் வந்துச்சுன்னா என்னடா செய்யும் அப்படின்பா. ஐம்பது பைசா கீரையை அஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். அதை போய் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்க முடியுமா கீரையை?
அப்போ அவரவர் விதிப்படி அவரவருக்கு கொடுப்பினை தக்கபடி இந்த கிரகங்களின் பார்வை பார்க்கிறதுனால உச்ச பார்வை ஆட்சி பார்வை பெற்ற பாவங்கள் அந்த பாவ செயல்கள் வலிமையாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவத்தை ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் பார்க்குது அப்படின்னா அவருடைய பணம் செல்வாக்கு எல்லாமே பொருளாதார ரீதியாக நல்ல டாப்பில் இருக்கும். அதே நீசம் பெற்ற கிரகங்கள் ரெண்டாம் பாவத்தை பார்த்துச்சுன்னா அந்த காலங்களில் பொருளாதார பலகீனமாக அவருக்கு. இப்படித்தான் ஆட்சி உச்சம் நீசத்தை கொண்டாந்து இங்கே பார்வையில் போய் இணைக்கணும். இங்கே ஒவ்வொரு பாவமும் மூன்று மூன்று பாவத்தை பார்க்குது இல்லையா? ஒவ்வொரு பாவத்தையும் ஒரு பாவம் மூணு நாலு பாதத்துக்குள்ளதே இருக்கும்.
பாதம்.
மூணு மூணு பாதத்தை பார்க்குதுல்ல.
ஒரு பாதம் மூணு பாவத்தை பார்க்கும்.
பாதசார ரீதியாக ஒரு பாதம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற கிரகம் மூணுக்கு வெவ்வேறு பார்வையாக இருக்கு இல்லையா?
மூணு பாவத்தை தொடர்பு கொள்கிறது.
அப்போ இந்த பாவத்தை அந்த கிரகம் பார்க்கிறது. அதே வேளையில் இந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதம் இருக்கு இல்லையா? இந்த கிரகங்கள் இந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறது. இது பாவங்கள் பாவங்களுக்குள்ள ஒரு லிங்க் வச்சுக்கிறது. இப்போ இங்கே லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஆறு ஏழு தொடர்பு அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா? இதே ஒன்றாம் பாதத்தில் குரு மட்டும் தானே இருக்கான். அப்போ இந்த குரு மூணு ஆறு ஏழுக்கு தொடர்பு கொள்கிறார். இங்கே பாவங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்பு கொள்ளுது. ஒன்றாம் பாதத்தில் குரு இருக்கார் இல்லையா? மூணாம் வீடு இருக்கு இல்லையா? ஆறாம் வீடு இருக்கா? ஏழாம் வீடு இருக்கா? அப்ப இந்த ஒன்னாம் பாவங்கள் ஒன்னாம் பாவத்தோட ஒன்றுக்கொன்று பாவத்தொடர்புகள் வைத்துள்ளது. இது வந்து பாவத்தொடர்பு, இது வந்து கிரகத் தொடர்பு. இந்த கிரக தொடர்பும் பாவத்தொடர்பும் இணைஞ்சுதே நம்மளுக்கு அந்த பலனை வழங்கும். அதனாலதே பாவம் இல்லாத ஜோதிடம் பாழாய் போகும் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாவம் கிரகம் இரண்டும் இருந்தாவே பாவங்கள் பாவகாரங்களை வழங்கும், கிரகங்கள் கிரககாரகத்தை வழங்கும். இப்ப குரு ஒன்னாம் பாதத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணம். அப்ப இந்த ஒன்னாம் பாதத்தில் உள்ள மூன்று நபர்களுக்குமே எந்தெந்த பாவங்கள் அமைகிறதோ அந்த பாவங்கள் பாவகாரகத்தை மட்டும் வைத்து அந்த பாவங்கள் இயங்கிக் கொள்ளும்.
புரியுதா? இப்ப குரு ஒன்னாம் பாதத்தில் இருந்ததுனால கிரக காரகமும் அங்கு போய் செயல்படும். இப்போ ஒரு அனாதையா இருக்கேன் அப்படின்னா அவன் யார்கிட்ட போய் உறவு கொள்ள முடியும்? அவனுடைய வாழ்க்கையை அவனே சீர்படுத்தி கொள்ளணும். உறவுகள் இருந்தால் உறவுகள் சீர்படுத்த முயற்சி செய்வார்கள். புரியுதா? அப்ப வெறும் பாவங்கள் அனாதையாக இருந்து செயல்படாது. அது கிரகங்களோட உறவு வைத்துதான் ஒரு செயலை செய்யும். அந்த கிரகங்கள் தான் தசாபுத்தி. இந்த பாவத்துக்குள்ளேயே அது தன்னை உட்படுத்தி கொள்ளும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. என்னுடைய ஜாதகத்தில் இங்கே ஆறாம் பாவமும் ஏழாம் பாவமும் ஒன் மூணாம் பாவமும் பாவமும் ஒன்றாம் பாவத்தில் இருக்கா? அப்போ எனக்கு ஏழு ஆறுங்கிற பார்வை இருக்கிறதுனால மன வாழ்க்கை நல்லா இருக்குமா? மன வாழ்க்கை நல்லா இல்லைல்ல. அதே ரெண்டாவது குழந்தை பிறந்த குழந்தைக்கு பாருங்க, ஆறு ஏழு ஒரே பாதம் தான். ஆனால் அது ரெண்டாம் பாதமாக இருக்கா? இங்கே எனக்கு இந்த ஒன்று ஆறுக்கு இந்த குரு ஒன்றாம் பாதத்தில் இருக்கார்ல, இந்த குரு தசை நடக்கும்போது எனக்கு ஆறு ஏழாம் பாவத்தை பார்த்து என்னுடைய இல்லற வாழ்க்கையை கெடுக்கும். இந்த குரு ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் எனக்கு குரு தசாபுத்தி நடக்கும்போது என்னுடைய இல்லற இன்பத்தை கெடுக்கும்.
ஆறில்
அதே ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு ரெண்டாம் பாதத்தில் விழுது இல்லையா, செவ்வாய் புதன் சனி கேது தசாபுத்தி நடக்கும்போது இந்த ரெண்டாவது குழந்தைக்கு இல்லற வாழ்க்கையை கெடுக்கும். புரியுதா? அதே வேளையில இந்த குழந்தைக்கு ரெண்டாம் பாதம் தானே விழுந்திருக்கு. அப்ப இந்த குழந்தைக்கும் ரெண்டாம் பாதத்தில் உள்ள செவ்வாய் புதன் கேது தான் அவனுடைய வாழ்க்கையை கெடுக்கும். ஜோதிடனா இருக்கேன், ஆராய்ச்சியாளனா இருக்கேன். ஏன் ஆராய்ச்சியாளனா இருக்கேன்? எனக்கு லக்கணம் மூணாம் பாதத்தில் இருக்கா,
ஒன்பதாம் பாவம் பன்னெண்டாம்
ஒன்பதாம் பாவம் லக்கணம் மூணாம் பாதத்தில் இருக்கா,
கம்மி.
பன்னெண்டாம் பாவம் வந்து மூணாம் பாதத்தில் இருக்கா? அதனால நான் ஆராய்ச்சியாளனா இருக்கேன். எனக்கு அடுத்து பிறக்கிற குழந்தைக்கு ஒன்று ரெண்டு பன்னெண்டு வந்து சேம் பிளான்ட்டாக இருக்கு. இந்த குழந்தை பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்கும், நான் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவேன். அதே மூணாவது குழந்தை ஒன்று ஒம்பது பன்னெண்டு காட்டுதா, இதுவும் ஆராய்ச்சிக்குரிய குழந்தையே. அப்ப சில நிமிடங்கள்ல இந்த பார்வைகள் மாறுவதால் பலன்களும் மாறுகின்றன.
இதைத்தான் பாஸ்கரா நவீன பாரம்பரிய ஜோதிடம் என பெயரிட்டு இந்த முறையை வளர்க்க உள்ளேன். மிக விரைவில் பாஸ்கரா ஜோதிட முறை பாரம்பரிய முறையை நமது தமிழகத்தில் எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி இந்த முறையை கற்றுத்தர உள்ளேன். தற்போது முதன் முதலாக மலேசியா சென்று இந்த முறையை பதிவு செய்ய உள்ளேன். மலேசியா போயிட்டு வந்த உடனே இந்த முறை ஜோதிடத்தை நான் வகுப்புகள் எடுக்க போகிறேன். அன்பர்கள் விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்யணும்னா செஞ்சுக்கிறலாம், அல்லது வகுப்பில் ஜாயின் பண்ணும்போது வந்து பணம் கட்டி சேரணும்னா சேர்த்துக்கலாம். வாசகர்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.